திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பர்களுக்கும் எனது வணக்கம். இன்றைக்கு நாம் காண இருப்பது மிருதங்க யோகத்தை பற்றி. இந்த மிருதங்க யோகமானது நவாம்ச அடிப்படையில் ஏற்படுகின்ற யோகமாகும். இந்த யோகத்தில் இரண்டு விதமான விதி உள்ளது. முதல் விதியின்படி நவாம்ச லக்னாதிபதி ராசி சக்கரத்தில் உச்சமாகி லக்கணத்திற்கு கேந்திர திரிகோணத்தில் இருந்து லக்னாதிபதி பலம் பெற்றிருந்தால் மிருதங்க யோகம் ஏற்படும். இரண்டாம் விதியின்படி லக்னாதிபதி பலமாக அமைந்து ராசி சக்கரத்தில் உச்சமடைந்த கிரகத்தின் ராசியின் அதிபதி நவாம்சத்தில் கேந்திர திரிகோணத்தில் இருந்தாலும் மிருதங்க யோகம் ஏற்படும். இந்த யோகத்தை ஜாதகத்தில் பெற்றவர்கள் பிரகாசமான எதிர்காலத்தை கொண்டவராகவும் உலக அனுபவம் மிக்கவராகவும் நீண்ட ஆயுளுடன் வாழக்கூடியவராகவும் ஆட்சி பொறுப்பை வகிப்பவராகவும் அதிகாரம் செய்யக்கூடியவராகவும் நல்ல அளவில் புகழ் உடையவராகவும் செல்வ வளம் நிறைந்தவராகவும் மற்றவரை வழிநடத்தும் ஆற்றலை பெற்றவராகவும் ஆன்மீகத்தில் அதிகம் நாட்டமுள்ளவராகவும் தெய்வ காரியங்களை செய்பவராகவும் தன்னலம் இல்லாது பிறருக்கு உதவி செய்யக்கூடியவராகவும் தர்ம குணம் படைத்தவராகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கை கொண்டவராகவும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழக்கூடியவராகவும் இருப்பார். நவாம்ச லக்னாதிபதி ராசி சக்கரத்தில் ஆட்சி உச்சம் அடைந்தாலே சிறப்பான பலனை தரும். நவாம்ச லக்னாதிபதியின் திசை வரும்பொழுது யோகமான பலனை ஜாதகருக்கு ஏற்படுத்தும். சுபம்.